ஹாய் டியர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு போயிருக்கோம். தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிறக்காக நாங்கள் சாட்டர்டே சண்டேஸ் பார்த்திங்கன்னா இங்கே தான் வர்றப்ப பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து மாம்பழம் கொய்யாலாம் சாப்பிட்டு நம்ம வீசுவோம்ல, அது பார்த்திங்க அப்படின்னா நல்லா தழைஞ்சு வந்துருந்துச்சு. சரி, அதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்துட்டோம். அந்த சீசன் அப்போ பார்த்திங்கன்னா அந்த மல்கோவா மாம்பழம் அதெல்லாம் சாப்பிட்டு சும்மா நம்ம போட்டு வச்சது பார்த்திங்க அப்படின்னா நல்லா தழைஞ்சிருச்சு. சரி, அதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கோம். சரி, நட்டை வச்சுக்கலாம், அப்புறம் இப்போ நல்லா வெயிலாக இருக்கா, சரி அப்புறம் வந்து நட்டை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து சரி அதை ஏன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், தோட்டத்துலேயே போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் போட்டேன்.
இப்போ இது நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா வெத்தலை பறிக்க தான். நிறைய வெத்தலை கொடி இருக்கும். அது ஆக்சுவலாக வெத்தலை பார்த்திங்க அப்படின்னா அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய பேத்துக்கு அது தெரியறதே இல்லை. வெத்தலை பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின்னை சூப்பராக வச்சுக்கும். வெத்தலை பேக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கின்னை ரொம்பவே சூப்பராக வச்சுக்கும். இன்னொன்று வெயிட் லாஸ்க்கு வெத்தலை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே இது ஹேருக்கும் பார்த்திங்க அப்படின்னா வெத்தலை உங்களுக்கு நிறைய வந்து பெயின் தொல்லை அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னாலும் சரி, டேண்ட்ரஃப் இருந்ததுனாலும் சரி, நீங்கள் வெத்தலை வந்து மிக்ஸ் பண்ணி போட்டோம், இல்லை நம்ம ஏதோ ஒரு பேக் போடுறோம், இல்லை அரப்பு போடுறோம், அதில் வந்து இந்த வெத்தலை கொஞ்சம் சேர்த்து போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து முடி பார்த்திங்க அப்படின்னா டேண்ட்ரஃப்னால தான் நம்மளுக்கு வந்து பொடுகு தொல்லைனால மட்டும்தான் நம்மளுக்கு முடி பார்த்திங்கன்னா ரொம்ப கொட்டும்.
என்னையோட சேர்த்து கையெடு. இப்படி எடு. பக்கத்தாடி எடு. மூஞ்சி தெரியறது
அதுக்கு இந்த மாதிரி வெத்தலையில் நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, எனக்கு வேணும் கொஞ்சம், அதனால தான் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹேருக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் அந்த கொஞ்சம் பெரிய தலையாக இருக்குது பாருங்கள், நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிற தலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெத்தலையிலேயே கொஞ்சம் டார்க்காக இருக்கும், திக்காக கொஞ்சம் பெரிய தலை மாதிரி இருக்குல்ல, அது யூஸ் பண்ணிக்கலாம். இதே நம்ம வந்து ஒரு வெயிட் லாஸ்க்கெல்லாம் நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸ்க்கெல்லாம் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கொழுந்து மாதிரி இருக்கும்ல, ஒரு க்ரீனிஷாக அந்த மாதிரி இருக்கிறதா நம்ம பறிக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதனால சரி கொஞ்சம் பறிச்சு கொண்டு போயிடலாம்.
அப்படின்னு தான் பறிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கடையிலலாம் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சில கடையில் தான் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன இந்த பெட்டி கடை அந்த மாதிரி தான் கிடைக்கும். இல்லைனா மார்க்கெட் அந்த மாதிரி போய் தான் வாங்கணும். ஆனால் இந்த வெத்தலை பாருங்கள், இது நல்லா டார்க்காக இருக்கா இந்த மாதிரியும், இன்னொன்று பாருங்கள் மாதிரி க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸ்க்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிறதான் போடணும்.
பேசிக்கலாம்.
ரொம்ப டார்க்காக இருக்கிற இல்லாமல் இந்த மாதிரி கொழுந்தாக வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வெத்தலை பேக்கு. அது கூட ஒரு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு பாருங்கள். எவ்வளோ நீங்கள் டார்க்காக இருந்தாலும் இல்லை வெயிலில் போய் ஒரு சில மாதிரி கருத்து ஒரு மாதிரி இருந்தாலும் ரொம்ப சூப்பராக நல்லா பளிர்னு ரொம்ப அழகாக ஆகிடுவீங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்னொன்று வெயிட் லாஸ்க்கு செம்மையாக இருக்கும் வெத்தலை. எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பலகாரம் இல்லை ஒரு விருந்தில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா கடைசியாக வெத்தலை எதுக்கு கொடுக்குறாங்க, ஒரு ஜீரணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் அதையே வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறப்ப நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதும் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் போட்டோ எடுக்கிறியா?
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ எங்கே என்ன தேடிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மயில் இறகு சொல்லுவோம்ல, அந்த பீகாக் அந்த டெய்ல், அதுதான் தேடிட்டுருக்கேன். அது எதுக்கு அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஒன்று கிடச்சிருக்கு. தோட்டத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மயில் இருக்குது.
போட்டோ எடுத்து கேட்போம், போட்டோ எடுத்து கேட்போம்.
அங்கங்கே பார்த்திங்க அப்படின்னா அது சண்டை போட்டிருக்கும். இல்லைன்னா அங்கங்கே பார்த்திங்க அப்படின்னா அது ஃபுல்லும் நம்ம ஒரு ரவுண்ட் அடித்தோம் அப்படின்னா ஃபுல்லும் கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பண்டில் ஆகிற மாதிரி கிடைக்கும். சரி, அதை நான் தேடிட்டுருக்கேன். சரி, அதை எடுத்துக்கலாம். அது எதுக்காக அப்படின்னு சொன்னால் ப்ளவுஸுக்கெல்லாம் வைக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு நான் ஆரி ஒர்க்கெல்லாம் போடுவேன்ல, அப்போ அந்த அதில் வந்து ப்ளவுஸுக்கு வந்து ஒருத்தங்க அந்த பீகாக்கு அந்த டைல் வச்சு கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்காக எங்கே போய் தேடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு ஒரு நிறையா ஷாப்பில் தேடிட்டு அதுக்கப்புறம் ஒரு கடையில் போய் கேட்டேன். ஒரு இருபது பீஸ் இருக்கும். இதே மாதிரி நான் இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு இருபது பீஸ் இருக்கும். அதுவே பார்த்திங்க அப்படின்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. என்னடா இவ்வளோ விலை சொல்கிறீங்க, அட சாமி எயிட் ஃபிஃப்டி ருபீஸா அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா சரி நான் தோட்டத்துலலாம் கிடக்கும், நான் ஆனால் அதை எடுக்க மாட்டேன், அது எனக்கு பெருசாக அது தெரியாது. அதுக்கப்புறம் தான் அடாடா தோட்டத்தில் பூரா கிடக்குமே, நம்ம பாட்டுக்கு விட்டுட்டு வருவோமே இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த டைம் வந்தப்போ பார்த்திங்க அப்படின்னா தோட்டத்துக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடித்தா பூரா பொறுக்கிட்டு போயிடலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா இது என்ன பண்ணலாம்னா அந்த டைல் அந்த ஃபுல்லு ஆகாது நம்மளுக்கு. அந்த மேலே இருக்குது பார்த்திங்களா, அந்த அந்த கலர்ஸ் மாதிரி இருக்குது பார்த்திங்களா அந்த எட்ஜில், அதை இதை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை ரவுண்டாக செதில் மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை சுற்றி வச்சு இந்த மாதிரி ப்ளவுஸில் இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறது தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி, அவங்களுக்கு ஒரு த்ரீ பீஸ் தேவைப்பட்டது. அதுவே பார்த்திங்க அப்படின்னா தனி பீஸாக வாங்கினா ஒவ்வொன்று ஒன்று ஒன்று பார்த்திங்க அப்படின்னா செவன்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. ஒரு சிங்கிளாக வாங்கினா அப்படி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
அதை என்ன ப எப்படின்னு சொல்கிறேன். இன்னொன்று பாருங்கள், இந்த மாதிரி கிடச்சிது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் ப்ளவுஸில் வச்சோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அது க்ரியேட் நம்மளாம் வந்து நிறைய நியூ டிசைன் வந்து நம்மளாம் க்ரியேட் பண்ணி போடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை நம்ம ப்ளவுஸில் ரைட் சைடில் மட்டும் ஒரு பீகாக் டிசைன் மாதிரி போட்டு மேலே அந்த தோகை வரும்ல, அதுக்கு மட்டும் இதை வச்சோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இது ஒரு ரெண்டு மூணுன்னா கிடச்சிது எனக்கு. கலரும் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு விட்டது தான், எல்லா கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன். நிறைய பேர் கேட்கலாம் இது எப்படின்னு, அதை நான் உங்களுக்கு வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும் அது எப்படி எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு. ஈஸியாக சிம்பிளாக இதுக்கு ஆரி ஒர்க்கு கூட தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளே நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து சூப்பராக இந்த பீகாக் டைல் வச்சு நம்ம சூப்பராக வந்து டிசைன் பண்ணிக்கலாம்.
அப்படியே எண்ணெய் இது பண்ணி சாப்பிடலாம்.
அவ்வளவு அழகாக இருக்கும் இது. அதான் சரின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா பெருசாக ஒரு பன் ஒரு பெரிய பண்டிலாகவும் சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் வந்து பொறுக்கி எடுத்திருக்கேன். அதை நான் கட் பண்ணியும் வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு நான் வீடியோ ஆட் பண்ணுறேன். அதை கட் பண்ணி அழகாக வச்சுருக்கேன் அதை யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸி தான். இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நெயில் பாலிஷ் தின்னர் வச்சு அதை இது பண்ணி எடுத்துட்டோம்னா அப்படியே நின்றுக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் இது வந்து பெலா விதை சொல்ல பெலா செடி சொல்லுவோம்ல, நாற்று, அது அதுதான் இது ஆக்சுவலாக விதைக்க போட்டிருக்கு. இதெல்லாம் எடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தோட்டத்துக்குள்ளே நடணும்.
அப்படியே எண்ணெய் எடுத்தியா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ நடலை, இன்னும் இன்னொரு டூ வீக்ஸ் கழித்து வந்து தான் இதெல்லாம் நடணும். இப்போதைக்கு என்ன வேலை அப்படின்னா தென்னை மரத்துக்கு தென்னை புல்லை பெருசாகிடுச்சு. இருக்கிற தென்னை மரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக ஹைட் ஆகிடுச்சு. அப்போ என்ன பண்ணலான்னா, இதுக்கு இப்போ வந்து பக்கத்தில் ஒரு மரம் நட்டு வச்சுருவோம் நம்ம தென்னை கன்று. அது பெருசாகி ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு இதை வெட்டிடுவாங்க. அது காப்புக்கு வந்ததையும் அப்படி தான். அதுக்கு தான் இந்த மாதிரி ஆக்சுவலாக அதுதான் இந்த ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வேலை, அதுக்காக தான் வந்து வந்தது. இது பாருங்கள், இதில் நான் உள்ள ஆக்சுவலாக அந்த ஒரு நம்ம சாப்பிடுவோம்ல ஒரு தேங்காய் மாதிரி உள்ள அந்த முளை கட்டின மாதிரி இருக்கும், அது இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவங்க சொன்னாங்க இதில் அது இருக்காது, இது வந்து ஒரு வருஷத்துக்கு கன்று சின்னதாக இருக்கும்ல வளர்ந்து, அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு அடி வளர்ந்துருக்கும்ல அதில் தான் இருக்கும் சாப்பிட்ற மாதிரி, இதுக்குள்ளே இருக்காது.
அண்ணா ஆஃப் பண்ணுறேன்.
இது வந்து நம்மளுக்கு வந்து நாற்று நடுறதுக்கு தான் ஆகும் கன்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுலேருந்து நான் நினச்சிட்டேன், சரி அதுக்குள்ளேயே இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு கேட்டேன். அப்படியெல்லாம் இல்லை, இது இதில் இருக்காது அப்படின்ட்டாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு நத்து க தேங்காய் சொல்லுவோம்ல, நல்ல தேங்காய் கை தேங்காய்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடெல்லாம். நல்லா பெரிய தேங்காயாக இருக்கும். தேங்காய் துருவினாலும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பருப்பு வந்து நல்ல விதையாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல தேங்காயாக இந்த மாதிரி வந்து விதைக்க நம்மளாக வந்து இதை வந்து முளைக்க வைக்கிறது. ஒரு குழியை தோண்டி இந்த மாதிரி பது மதிச்சு பதிச்சு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அது தண்ணி விட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி முளைச்சி வரும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி சைடு தான் வந்து தென்னை பிள்ளை அப்படின்னா பொள்ளாச்சி கன்று வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும், பருப்பு நல்லாயிருக்கும். அதுக்காக அப்புறம் நம்ம வந்து மா செடி கொண்டு வந்தோம்ல, நம்ம சாப்பிட்டு வீசினோமே அந்த மா செடி, அதை வந்து கா தோட்டத்தில் நட்டு வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வரும்னு தெரியல, ஆடு மாடெல்லாம் கடிக்காமல் பார்த்துக்கணும். அங்கே இருக்கிறவங்க நம்ம வச்சுட்டு மட்டும் வந்துடுவோம்.
ம் தெரியுதுங்க.
நட்டு வச்சுருக்கேன். சரி, வீட்டில் விட்டாலும் அது காஞ்சு தான் போகும். சரி, தோட்டத்தில் வச்சு பார்ப்போமே, வந்தால் வரட்டும் அப்படின்னு. இதுதான் பாருங்கள் எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தெரியுதா எவ்வளோன்னு பாருங்கள். ஃபுல்லு இருந்ததெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு வந்து அது ஒவ்வொரு சமயமே இருக்கும். நம்ம போய் அது நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அது காசு கொடுத்து வாங்குறப்ப தான் தெரியும் அதோட இது. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது லைட்டாக இது இது இந்த அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை மட்டும் இந்த இந்த இதெல்லாம் கட் பண்ணிடணும். இந்த அளவுக்கு மட்டுமே ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ப்ளவுஸில் பார்த்திங்க அப்படின்னா இப்படி செட் பண்ணி, ஆக்சுவலாக நான் அதை செஞ்ச ப்ளவுஸ் வந்து அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஃபோட்டோக்கு இது கிடச்சா நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இப்படி இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லு ஸ்டோனும் இருக்குது, ஒரு பீட்ஸும் இருக்குது. இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுதான் பாருங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லும் அதை வந்து நான் இது பண்ணிட்டு வந்தது. அதுலேயே கு சின்னதும் இருந்துச்சு. சின்னது இருந்தால் ஒரு சின்ன ப்ளவுஸ்க்கு இடையில பெருசு சின்னது அப்படின்னு சைஸ் வரைய நம்ம வச்சுக்கலாம்ல. அதுக்காக பாருங்கள் எவ்வளோ குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இயரிங்ஸ் இந்த மாதிரிலாம் செய்யலாம். இந்த மாதிரி சைஸில் இருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதுதான் நான் <laughs> ஃபுல்லுமே நான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தேன், அதுக்காக தான். இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு டைம் பாஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேரும் கொடுங்க. Thank you, bye.